தமிழகத்தவே உலுக்கி இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில 52 பேர் விஷச்சாராயம் குடிச்சு இறந்த விஷயம் இந்தியா ஃபுல்லா இன்னைக்கு விவாதமா இருக்கு. 52 பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல இன்னும் 60 பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம். இந்த 52 பேர் உயிர் நீத்தவங்களுக்கு வந்து முதலமைச்சர் வந்து 10 லட்ச ரூபா நிவாரணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் நிவாரணம் கொடுக்குறாரு. இந்த நிவாரணம் வந்து அவங்களுக்கு வந்து நிவாரணம் கிடையாது. இந்த விஷயம் வந்து மறுபடியும் மறுபடியும் அவங்கள வந்து தூண்டும். நம்ம வந்து மறுபடியும் சாராயம் குடிச்சு இறந்தாலும் கவர்மெண்ட் நமக்கு 10 ரூபா 10 லட்ச ரூபா கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில மறுபடியும் மறுபடியும் பல பேர் சாராயம் குடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பிரேமலதா விஜயகாந்த் வைக்கிறாங்க. இதே கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்துக்கு வந்து நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் ஆறுதல் சொல்றதுக்காக போறாரு. போன இடத்துல பல கைகலப்பாகி அங்க தாக்கப்படுகிறார். ஆறுதல் சொல்ல போன இடத்துல தாக்கப்பட்டிருக்காரு. இதே இது மாற்று கட்சிக்காரங்க பல பேர் போயிருக்காங்க. போனா யாருக்கும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனா சாட்டை துரைமுருகன் மட்டும் தாக்கப்பட்டிருக்கிறார். ஏன் தாக்கப்பட்டார் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம video வில் பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க, கீழே லைக் பட்டன் இருக்கு, மறக்காம லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க நண்பர்கள் இருந்தால் அவங்க ஷேர் பண்ணிடுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, அதில் கமெண்ட் பண்ணிடுங்க. எதற்காக நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் வந்து தாக்கப்பட்டார், இந்த தாக்கப்பட்டதுக்கு காரணத்துக்கு பின்னணி இருக்கா அப்படிங்கிற விஷயத்த நம்ம இன்னைக்கு video வில் பார்க்க போறோம். 52 பேர் இறந்துட்டாங்க, இன்னும் 60 பேர் வந்து அபாய கட்டத்தில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பேப்பரை தொட்டாலும் சரி, இன்னைக்கு சோசியல் மீடியாலும் சரி, எல்லா இடங்கள்லையும் வந்து போய்க்கிருக்கிற விஷயம்னா இந்த கள்ளக்குறிச்சி ஒரு விஷயம்தான். இதில் 52 பேத்துக்கு வந்து முதல்வர் வந்து நிவாரணம் அறிவிக்கிறாரு. ஒவ்வொரு பேத்துக்கு வந்து இறந்தவங்க குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா அப்படிங்கிற அறிவிக்கிறாரு. 10 லட்ச ரூபா அறிவித்த உடனே பல பேர் வந்து ஆஹா முதல்வர் வந்து 10 லட்ச ரூபா அறிவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பாராட்டுறவங்களும் இருக்காங்க. இல்லை, இது தவறான செயல். இந்த 10 லட்ச ரூபா வந்து இது வந்து ஒரு முன் உதாரணம் ஆயிரும், மறுபடியும் விஷச்சாராயம் குடிக்கிறதுக்கு இவங்களே உந்துதல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பல தலைவர்கள் வைக்கிறாங்க. இப்ப எடப்பாடியும் சரி, சீமான், பிரேமலதா விஜயகாந்த் இவங்களாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, 10 லட்ச ரூபா கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. இவங்க என்ன வந்து நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணாங்களா, இல்லை ஏதாச்சும் விளையாட்டுத்துறையில வந்து நாட்டுக்காக வந்து பரிசு வாங்கினாங்களா, எதற்காக 10 லட்ச ரூபா கொடுக்கணும்? இதே மாதிரி தான் சென்ற ஆண்டு வந்து 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க விழுப்புரத்தில். இதே மாதிரி விஷச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க, அவங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தாரு. இந்த முறையும் கொடுக்குறாரு. இந்த கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா, அடுத்த முறையும் யாராச்சும் வந்து சாராயம் காய்ச்சுவாங்க தெரியாம. அந்த சாராயம் காய்ச்சும் போது போய் குடிப்பாங்க. ஏன் குடிக்கிறது மட்டும் இல்லை, விட்றா செத்தால் வந்து கவர்மெண்ட் 10 லட்ச ரூபா நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில குடிக்க ஆரம்பிப்பாங்க.
இதனால வந்து இவங்களே முன் உதாரணமாக இருக்காங்க, குடிங்க அப்படிங்கிற மாதிரி முன் உதாரணமாக இருக்காங்க. இது தவறான செயல் அப்படின்னு சொல்லி சீமானும் சொல்லியிருக்காரு, எடப்பாடியும் சொல்லியிருக்காரு, பிரேமலதா விஜயகாந்தும் அவர்களும் சொல்லியிருக்காங்க. இவங்க இந்த முறையை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கருணாபுரத்துக்கு வந்து சாட்டை துரைமுருகன் வந்து ஆறுதல் சொல்ல போறாரு. அங்கே ஏற்கனவே வந்து மரண உலகம், அந்த ஊரே வந்து தெரு தெரு வந்து பிணங்களா இருக்கு. பிணங்கள் மட்டும் இல்லைங்க, ஒரே சாவு வீடு தான். அங்கே வந்து இறந்தவங்க வீடு இல்லாத வீடு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு வீடுகள் இருக்கு. அந்தவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போறேன்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் போறாரு, கார்ல போறாரு. போய் கருணாபுரத்துல இறங்குறாரு. இறங்கினோடனே நாம் தமிழர் தொண்டர்களும் வராங்க. வந்த உடனே அந்த இடத்துல ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்றாரு. பிரச்சனை பண்ணும்போது அங்க கைகலப்பு வருது, அங்க வந்து தாக்கப்பட்டார். எல்லா மீடியாவிலும் பார்த்தோம்னா இருக்கிற மீடியாவில் ஃபுல்லாக என்ன சொல்றாங்கன்னா, சாட்டை துரைமுருகன் தாக்கப்பட்டார் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்றாங்க. யார் தாக்குனாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல மாட்டாங்க. யார் தாங்குறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த தாக்கப்பட்டவர் யாருன்னா முகில் வீரப்பன் அப்படிங்கிறவர். யார் இந்த முகில் வீரப்பன் அப்படின்னு சொல்லி இவருடைய பின்புலத்தை போய் தேடி பார்த்தோம்னு வச்சுங்க. இவரே வந்து யூடியூப்ல வந்து நிறைய வீடியோக்கள் போட்டிருக்காரு. இவர் போட்ட வீடியோக்களை ஃபுல்லாக பார்த்தா நான் வந்து வீரப்பன் கூட இருந்தேன், அதனால தான் அவர் பேர் முகில், பக்கத்துலேயே வந்து வீரப்பன் சேர்த்துட்டாரு. முகில் வீரப்பன் சேர்த்தாதான் எல்லாருக்கும் பப்ளிசிட்டி ஆகும் அப்படின்ட்டு இருக்காங்க. வீரப்பன் பேரை சேர்த்துக்கிட்டாரு. இவர் வந்து வீரப்பன் இருக்கும்போது வீரப்பனுக்காக சமையல் பண்ணி கொடுத்துருக்காரு போல. சமையல்காரராக இருந்திருக்காரு. சமையல்காரராக இருக்கும்போது இல்லாமல் இவர் வந்து ஏதோ பன்றிக்கறி, முள்ளம் பன்றிக்கறி, ஏதோ நிறைய விஷயங்கள்லாம் பேசுறாரு. அவர் பேசுறதுல உண்மையா என்னன்னு சொல்லி வீரப்பனை கொடுக்க வந்து கேட்டால் தான் தெரியும். அந்த அளவுக்கு பேசுறாரு. நான் தான் வீரப்பனுக்கு வலது கை இடது கை, நாங்கள் எல்லாம் அப்படின்னு எனக்கு வந்து ஒரு முறையெல்லாம் காட்டு யானைகிட்ட இருந்து என்னை காப்பாத்துறாரு அப்படி பல விஷயங்கள் பேசுறாரு. அந்த முகில் வீரப்பன் என்ன பண்ணியிருக்காருன்னா நல்லா தண்ணியாக போட்டிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே வந்து விஷச்சாராயம் சாப்பிட்டு அங்கே எவ்வளையோ பேர் இறந்துருக்காங்க. அதனால இவர் எந்த சாராயம் சாப்பிட்டாருன்னு தெரியல. மறுபடியும் வந்து அந்த விஷச்சாராயம் சாப்பிட்டாரா இல்லை நம்ம தமிழ்நாடு அரசு வச்சிருக்கிற டாஸ்மார்க்கில் போய் சாப்பிட்டாரான்னு தெரியல. ஏதோ நல்லா சரக்கை போட்டிருக்காரு. சரக்கை போட்டு அங்கிருந்த பெண்களை வந்து தவறுதலாக பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. தவறுதலாக பேசுகிற உடனே அதை வந்து சாட்டை துரைமுருகன் போய் ஏதோ சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே அவர் வாக்குவாதம் கூடி இருக்கு. வாக்குவாதம் கூடி அங்கே கை கலப்பு மாதிரி வந்து அடிக்க வந்திருக்காரு. அடிக்க வந்தோம்னா நாம் தமிழருடைய கட்சிக்காரங்க வந்து விலக்கி விட்டாங்க. அதனால வந்து நான் சாட்டை துரைமுருகனை அனுப்பி காரில் அனுப்பி விட்டாங்க. இவ்வளவுதான் நடந்திருக்கு. ஆனால் சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக தாக்கப்பட்டார் யாரோ மர்ம நபர், அதாவது அந்த ஊரில் இருக்கிற சில பேர் வந்து சாட்டை துரைமுருகன் வந்தது பிடிக்காம தாக்கப்பட்டார் அப்படிங்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க இவர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து இந்த கள்ளக்குறிச்சி சாராய மேட்டரை வந்து ஓவரா பேசிட்டாரு, அதாவது ஆளுங்கட்சியை வந்து பேசிட்டாரு, அதனால பிடிக்காதவங்க வந்து அவரை வந்து தாக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் வச்சாங்க. ஆனால் யாருமே வந்து தாக்கியவர் வந்து முகில் வீரப்பன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லவே கிடையாது. இந்த விஷயத்தை வந்து எக்ஸல் பக்கத்தில் வந்து சாட்டை துரைமுருகனே சொல்லியிருக்காரு, இப்படி முகில் வீரப்பன் தான் வந்து நல்ல போதையை போட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்ட்டு. போதையை போட்டுருக்காருன்னா அவர் டாஸ்மார்க்கில் குடிச்சாரா இல்லாட்டி அந்த விஷச்சாராயத்தை குடிச்சாரான்னு தெரியல. ஏற்கனவே துக்க வீட்டுக்கு போய் தான் அந்த 120 பேர் 140 பேர் வந்து அந்த விஷச்சாராயத்தை குடிச்சு இந்த நிலைமையில இருக்கு. இந்த துக்கத்துக்கு முகில் வீரப்பன் குடிச்சாரா இல்லை சாட்டை முருகனை வந்து தாக்கணும், சாட்டை முருகன் வரும்போது ஏதாச்சும் பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த முகில் வீரப்பன் குடிச்சாரா அப்படிங்கிற விஷயம் தெரியல. எல்லாம் சோசியல் மீடியாவில் பார்த்து முடிச்சுங்க, வீரப்பனை பற்றியே தான் பேசுறாரு. ஏன்னா அவர் ஒரு பப்ளிசிட்டி தேடி இருக்காருன்னு நினைக்கிறேன். பப்ளிசிட்டி தேடி இருக்கிறதுனால இவர் பக்கத்துலேயே வீரப்பன் பேசிக்கிட்டு இன்னைக்கு வந்து சாட்டை முருகன் தாக்கப்பட்டிருக்காரு. ஆக மொத்தம் ஆளுங்கட்சி எல்லாரும் வந்து சாட்டை துரைமுருகன் தாக்கப்பட்டார் அப்படின்னு ஒன்று, சரி திமுகவை சேர்ந்தவங்க தான் யாரும் தாக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தா அதனால திமுக கிடையாது. சரி பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தா தாக்கப்பட்டிருப்பாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களும் கிடையாது. இவர் யாருன்னே தெரியல. முகில் வீரப்பன் சொல்லி சோசியல் மீடியாவில் நான் வீரப்பனுடைய வலது கை இடது கை வலது தொடை இடது தொடை வலது மண்டை இடது மண்டைன்னு சொல்லி தர்றாரு. அவர் தான் வந்து இன்னைக்கு அவரை தாக்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து விலக்கிட்டாங்க. இதே வந்து சாட்டை துரைமுருகன் நினைத்தால் வழக்கு தொடரலாம். நான் ஒரு இடத்துக்கு வந்தேன், ஆறுதல் தான் சொல்ல வந்தேன். இது எவ்வளவு கேவலமான விஷயம் தெரியுமா? எத்தனையோ அரசியல்வாதியே உள்ளே வராங்க, ஆறுதல் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் குறிப்பிட்டு சாட்டை துரைமுருகன் வரும்போது மட்டும் தாக்கப்பட்டா இது ஏதோ வன்மத்தை வச்சுக்கிட்டே வந்து அந்த முகில் வீரப்பன் செய்கிறாரா இல்லை பப்ளிசிட்டிக்காக செய்கிறாரான்னு தெரியல. இதே வந்து தொல் திருமாவளவன் வந்தார். தொல் திருமாவளவன் வரும்போது எதுவுமே பண்ணலை. மற்ற எத்தனையோ தலைவர்கள் வந்தாங்க, அரசியல் தலைவர்கள் வந்தாங்க, எதுவுமே இல்லை. சாட்டை துரைமுருகன் மட்டும் வரும்போது இந்த சம்பவத்தை செய்கிறார். ஒரு இடத்துக்கு ஆறுதல் சொல்ல வர, ஆறுதல் சொல்ல வரதுல துக்கத்தில் இருக்காங்க. துக்கத்தில் இருக்கும்போது ஆறுதல் சொல்ல வர, ஆறுதல் சொல்ல வர இடத்துல வந்து பேசாமல் இருக்கிறது தான் மரியாதை. இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு மரண நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த வீட்டுக்கு வந்து சண்டைக்காரனே எதிரியே வந்து அந்த இடத்துல மரியாதை செலுத்த வந்தால் வரவேற்கணும். அதுதான் வந்து நம்மளுடைய பண்பாடு. அந்த பண்பாடு வந்து ஒரு இங்கிதம் கூட தெரியல. அந்த இங்கிதம் கூட தெரியாமல் இந்த முகில் வீரப்பன், வீரப்பன் சொல்றதுக்கே வீரப்பனுக்கு தான் அசிங்கம். முகில், அந்த முகில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஆறுதல் சொன்ன வந்தவரை வந்து மல்லு கட்டி போதையை போட்டு ஊரில் போயிருக்காரு. அப்போ அவருடைய கேரக்டர் எப்படி இருக்கு பாருங்க. அந்த ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு இவர் சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக வந்து நான் வீரப்பனுடைய வலது கை அப்படிங்கிறாரு. வீரப்பனுடைய பொண்ணே வந்து இங்கே நாம் தமிழர் கட்சியில தான் இருந்து இப்போ வேட்பாளர் இருந்தாங்க. அப்படிப்பட்ட கட்சிக்காரரே போய் இவர் போய் தாக்குறாங்கன்னா இவர் என்னத்தை வீரப்பன் கூட இருந்தாருன்னு தெரியல. வீரப்பனை கூட இருந்து சமையல் பண்ணி போட்டாரா இல்லை உழவு பார்த்தாரா அப்படிங்கிறது முகிலுக்கு தான் தெரியும். இப்படி ஒரு சம்பவத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக அப்படியே கிரியேட் பண்ணுறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து கிரியேட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா உடனே தாக்கப்பட்டார், சாட்டை முருகன் தாக்கப்பட்டார், அவர் யாருன்னே தெரியல, அவர் வந்து ஆறுதல் சொன்ன போன இடத்துல அந்த ஒரு இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து தாக்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னா சில மீடியாக்கள் போடுறாங்க. ஏன்னா அவங்க மேலே, நாம் தமிழர் மேலே இருக்கிற வன்மத்தை வந்து இதை வச்சு அவங்க பண்ணுறாங்க. என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு தெரியாமல் இப்படி தான் போய்க்கிருக்கு. இவங்க வந்து அந்த ஊரே வந்து மரண ஓலத்தில் இருக்குது. மரண ஓலத்தில் இருந்தாலும் இவர் வந்து முதல்வர் 10 லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்தாரு. நிவாரணம் கொடுக்குறாருன்னா என்ன, வாய் அடைக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு வந்து நாளைக்கு எதுவுமே நிவாரணம் கொடுக்கலன்னு வச்சுங்க, நாளைக்கு வந்து ஏதோ ஒரு முறையில் வழக்கு தொடருவாங்க. அரசுக்கு வந்து தேவையில்லாத கெட்ட பேர். இது வரைக்கும் தமிழகத்திலே ஒரு அரசுக்கு அதிமுக, திமுக, முன்னாடி இந்த காங்கிரஸ் எத்தனையோ அரசுகள் ஆட்சி ஆண்டிருக்கு. இந்த ஆட்சி ஆண்டதில் ஸ்டாலின் ஆட்சி ஆண்ட இந்த திமுக அரசுக்கு தான் ஒரு பெரிய பழி அப்படின்னா அது இந்த கள்ளக்குறிச்சியுடைய இந்த மரணங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மரணங்களை வந்து அவரை எப்படியாச்சும் அழிக்கணும் அப்படிங்கிறனால தான் இப்போ டப்பு டப்பு டப்புன்னு 10 லட்ச ரூபா 10 லட்ச ரூபான்னு அறிவிக்கிறாரு. அறிவிச்சா நாளைக்கு எல்லாரும் சாந்தமாயிருவாங்க. அந்த மரண நிகழ்ச்சி நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த வீட்டெல்லாம் சரி முதல்ல ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தாருப்பா, அதை வச்சு ஏதோ நாங்கள் பொழப்பு பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சாந்தமாயிருவாங்க அப்படிங்கிறனால இவர் 10 லட்ச ரூபா கொடுக்குறாரு. அது வந்து வாயை அடைக்கிறான்னு சொல்லலாம். அவங்கள ஃபுல்லாக அவர் செய்கிறாரு. இருந்தாலும் இங்கே இருக்கிற இந்த சில அல்லக்கைகள் இருக்குது பார்த்தீங்களா, அல்லக்கைகள் ஃபுல்லாக இங்கே அரசியல் பண்ணுற மாதிரி தன்னுடைய ஆதாயத்தை தேடுறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியுது. ஆக மொத்தம் இங்கே நடந்த மரண நிகழ்ச்சியை வச்சு பல பேர் தங்களுக்கான ஆதாயத்தை தேடிக்கிருக்காங்க. மீடியாக்கள் வந்து அவங்க வந்து ஒரு திருமாவளவன் வந்தால் ஒரு பேச்சு பேசுகிறாங்க, எடப்பாடி வந்தால் ஒரு பேச்சு பேசுகிறாங்க, ஸ்டாலின் வந்தால் ஒரு பேச்சு பேசுகிறாங்க, இந்த மாதிரி பேசிக்கிருக்காங்க. இதில் மற்றவங்க மக்கள், அங்கே இருக்கிற மக்கள் பார்த்தா இல்லை இந்த கட்சிக்காரங்க செய்த தவறு இல்லைங்க, அதிகாரிகள் செய்த தவறுன்னு சொல்லி இவங்க பேசிக்கிறாங்க. ஆக மொத்தம் விவாதங்கள் பல நடந்துகிட்டு இருந்தாலும் பலியானது என்னமோ பொதுஜனங்கள் தான்.